நேயர்களுக்கு வணக்கம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. சர்க்கரை வள்ளிக்கிழங்குங்கிறது டாக்டர் விகடனில் வந்து எப்படி உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்குங்கிறத சில டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டிப்ஸை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்றதுனால நுரையீரல் புற்றுநோய் வராமல் தடுக்கும். நுரையீரலில் வந்து புற்றுநோய் வரும், சிகரெட் குடிக்கிறதுனாலே வரும். ஏதாவது நுரையீரல் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுனாலும் நுரையீரல் புற்றுநோய் வரும். அந்த மாதிரி நுரையீரல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதை அப்படியே வேக வச்சு சாப்பிட்றது தான், குழம்புல போட்டு சாப்பிட்றதுல ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. ரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையை கட்டுப்படுத்தும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கே ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை கட்டுப்படுத்த பார்த்துக்கங்க. இனிப்பே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் இனிப்பு சாப்பிடணும்னு ஆசைப்படக்கூடிய அத்தனை சர்க்கரை நோய் உள்ளவர்களும் நீரிழிவு நோய் உள்ளவர்களும் எல்லாருமே என்ன பண்ணலாம்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இனிப்பு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், உங்கள் ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் செய்யும். சரிங்களா? அதுக்கப்புறம் தைராய்டு சுரப்பியின் இயக்கத்தை சீராக்கும். தைராய்டுனால வந்து பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? அந்த சுரப்பி வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்து வந்தவங்களும் சரி வராமல் இருக்கவங்களும் இதை சாப்பிட்டாங்கன்னா அதனால் வரக்கூடிய இயக்கத்தை வந்து சீராக்கும். ரத்த செல்கள் உருவாக உதவும். ரத்த சிவப்பணு செல்கள் இந்த மாதிரி செல்களாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த செல்கள் வந்து உருவாகிறதுக்கு உதவும். எலும்பு பற்களை உறுதிப்படுத்தும். உடம்புல இருக்கக்கூடிய எலும்பு, அதுக்கப்புறம் வந்து பல்லும் எலும்பு சம்மந்தப்பட்டது தான், அதை வந்து உறுதிப்படுத்தும். மூப்படைதலை தாமதப்படுத்தும். வயது முதிர்ந்து போகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தாமதப்படுத்தும். வயதாகாமல் இருக்காது, அது என்ன ஆகும்னா வயசானாலும் வயசாகாத மாதிரி உடம்பு வந்து இளமையாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கும். அதை வந்து தாமதப்படுத்தும். பளபளக்கும் சருமத்தை பெறலாம். மூப்படைதலை தாமதப்படுத்திச்சுனாலே நம்ம வந்து உடம்பு வந்து பளபளப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உடல் எடை கூடும். சரிங்களா? உடல் எடை வந்து இதில் வந்து அதிகமாகும் சர்க்கரை வள்ளி சாப்பிட சாப்பிட. சர்க்கரை நோயாளிகள் அளவாக சாப்பிடலாம். அதான் சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை அளவாக சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சர்க்கரை அளவு இருக்கிறத வந்து கட்டுப்படுத்தும். சரி, ஸோ இது ஒரு அற்புதமான உணவு. எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு எளிமையான உணவாக இருந்து பலவித நன்மைகளை புரியுது. இதை வந்து டாக்டர் விகடனில் ரொம்ப தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. பல பேருக்கு உபயோகப்பட்டுன்னு சொல்லிட்டு இந்த புஸ்தகம் எல்லார் கைக்கும் கிடைச்சிருக்காது. அதனால் இதை படித்து பயனடைங்க. டாக்டர் விகடன் கிடைச்சாலும் வாங்கி படிங்க. எங்களுடைய கிளினிக்கு வந்தீங்கனாலும் உங்களுக்கு இது மாதிரி டிப்ஸ் எல்லாம் நல்ல டிப்ஸ் எல்லாம் கொடுத்து உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்லுவோம். எங்களுடைய கிளினிக் பேர் வந்து பார்த்தீங்கன்னா srinesiga, srinesiga.com அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh.